ஹாய்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் என்ன பண்ணுறீங்க? எப்படி இருக்கீங்க? இவர் தான் எங்கள் வீட்டுக்காரர். நேற்று வீடியோ போட்டிருந்தோம்.
பார்த்துக்குங்க, நான் தான் உங்கள் வீட்டுக்காரரா.
நேற்று வந்து யூடியூப்பில் வீடியோ போட்டிருந்தோம். இனிமேல் ரெகுலராக வீடியோ போடுறோம், சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்ட்டு. வியூஸே போகல.
இல்லை, எடுத்ததையும் வியூஸ் எதுலேயும் போகாதுல்ல. எ எடுத்ததும் one lakh two lakh views காட்டணுமா?
அப்படியெல்லாம் நினைக்கல ஃப்ரெண்ட்ஸ். இதோ வீடியோ ரெகுலராக காங்கேயத்தில் வண்டி சர்வீஸ் விட்ருக்கோம்.
வண்டி வேறு சர்வீஸ் விட்ருக்கோம், அதான் நடந்து காங்கேயம் போகணும்.
நேற்று நைட்டு விட்டுட்டு வந்தோம். இன்னைக்கு தான் ஃபோன் பண்ணாங்க ரெடி ஆயிடுச்சுன்ட்டு. அதனால் எடுக்க போயிட்டுருக்கோம். காங்கேயத்தில் விட்டுருக்கோம். காங்கேயம் எல்லாருக்கும் தெரியும்ல, காங்கேயம் காளை பேர் போன ஊர்.
என்ன இந்த ஃபோனில் கேமரா கிளாரிட்டி கொஞ்சம் நல்லா இருக்காது. என்னென்னா இந்த ஃபோன் வாங்கி ஒரு எட்டு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ அந்த ஃபோன் வாங்குறப்ப இது பெஸ்ட்டாக இருந்திருக்கும்.
அதனால பழைய ஃபோனு இன்னும் தாங்குது.
இப்போ அப்படி தான் இருக்கும். நாங்கள் எடிட்டிங், ஃபில்ட்ரு, எஃபெக்ட் இதெல்லாம் எதுவும் போடலை. நார்மலாக எடுத்து அப்படியே போடுறோம். நீங்கள் தான் ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணணும்.
வாய்ஸ்.
எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். என் பையனை பாருங்கள், முன்னாடி போயிட்டுருக்கான். ஏய்
ஏய்
ஹாய் சொல்லு
ஹாய் சொல்லு.
சொல்லு, வண்டி வரும் தெரியுதா? இது வந்து என்னோட பையன், செகண்ட் ஸ்டாண்டர்ட் போகிறான். எனக்கு பொண்ணு ஒன்று இருக்குது, அம்மா வீட்டில் இருக்குது, திருச்சியில் இருக்குது. நான் பிறந்தது திருச்சி, கல்யாணம் பண்ணிக்கிட்டது தான் காங்கயம்.
ஏ திருச்செங்கு கூட்டிட்டு போமா.
பொண்ணு வந்து அம்மா வீட்டில் இருக்குது. ஷார்ட்ஸில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என் பொண்ணு இருப்பாள் வீடியோவில், இன்ஸ்டாகிராம் ஐடியில் கூட இருப்பாள்.
ம், நடக்கவே முடியல இப்பயே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மூச்சு வாங்குது, ரொம்ப தூரம் நடந்து வரோமே.
நாங்கள் இருக்கிறது ஓலப்பாளையம். இங்கேருந்து காங்கேயம் பஸ் ஏறி அங்கேருந்து மறுபடியும் நாங்கள் நடக்கணும் ஷோரூமுக்கு.
முத்தூஸ் ஹோண்டா போகணும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ். ஆமாங்க.
சரி ஃப்ரெண்ட்ஸ், போயிட்டு ரிட்டன் வண்டி எடுத்துகிட்டு வரப்போ காட்டுறேன்.
மாமா பாய் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.
என்னமோ சொல்கிறானாமா திரு Harish.
பாய் ஃப்ரெண்ட்ஸ்.
Okay friends, okay bye.
அனைவருக்கும் வணக்கம்.
வண்டி எடுத்துகிட்டு வந்துட்டு வீடியோ போகிறோம். பாய். பஸ்ஸு வந்துருச்சு, பஸ்ஸில் போயிட்டுருக்கோம். நான் வெத்தலை பாக்கு போட்டேன். சரி போயிட்டு வண்டி எடுத்துக்கிட்டு.